ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குரங்குகள் பற்றி. குரங்குகளில் சுமார் 264 இனம் காணப்படுது. இந்த குரங்குகள் உயர்வகை விலங்கினமாக வகையறுக்கப்பட்டுள்ளது. இந்த குரங்குகளில் இரண்டு பிரிவுகள் காணப்படுது. ஒன்று பழமை உலக குரங்குகள், மற்றொன்று நவீன உலக குரங்குகள். பழமை உலக குரங்குகள் சுமார் 32 பற்களை கொண்டுள்ளது. புதிய உலக குரங்குகள் சுமார் 36 பற்களை கொண்டுள்ளது. பபூன் அப்படிங்கிற குரங்கினம் பழமையான உலக குரங்கினம். மார்மோஸ்ட் அப்படிங்கிற குரங்கினம் நவீன உலக குரங்கினம். பெரும்பாலான குரங்குகள் மரங்களில் வாழ்கின்றன. பழங்கள், கொட்டைகள், பூக்கள், இலைகள் போன்றவை குரங்குகளின் உணவு. பெரும்பாலான குரங்குகள் வால்களை பெற்றிருக்கிறது. ஆனால் சில குரங்குகளுக்கு வால் கிடையாது. பிக்மி மார்மோசெட் குரங்குகள் மிகச் சிறிய உருவம் கொண்டது. இவை அதிகபட்சம் 140 கிராம் எடை கொண்டது. 6 அங்குலம் மட்டுமே வளர்கின்றது. மன்றில் என்பது மிக பெரிய உருவம் கொண்ட குரங்கினம். இவை அதிகபட்சம் 35 கிலோ எடை கொண்டது. 3.5 அடி உயரம் வரை வளரக்கூடியது. பிரேசில் நாட்டில் அதிகமான குரங்கினங்கள் உள்ளன. காபுச்சின் குரங்குகள் புத்திசாலித்தனம் மிக்க நவீன உலக குரங்குகள். இவை கருவிகளை பயன்படுத்தும் ஆற்றல் மிக்கவை, கற்கும் திறன் பெற்றவை, சுய விழிப்புணர்வுக்காக பல்வேறு சைகைகளை செய்யும் திறன் பெற்றவை. சிலந்தி குரங்குகள் என்று ஒரு குரங்கினம் உள்ளது. இவற்றின் நீளமான கை, கால்கள் மற்றும் வால் போன்றவை அவை நகரும்போது சிலந்தி தோற்றத்தை தருவதால் இவற்றிற்கு அந்த பெயர் வந்தது. குரங்குகள் தங்களுக்குள் விதவிதமான ஒலிகள், முக பாவனைகள், சைகைகள் மூலம் தகவல் பரிமாற்றம் செய்கின்றது. கோவ்லர் குரங்கினம் அதிக ஒலி எழுப்பக்கூடியது. இவற்றின் ஒலியை 3 மைல் தொலைவுக்கு அப்பால் இருந்தும் கேட்கலாம். குரங்குகள் விளையாடுதல், அரவணைத்தல், சண்டையிடுதல், கூடி வாழுதல், பகிர்தல் போன்ற பண்புகளை கொண்ட சமூக விலங்கு. இவை தன் குட்டிகளின் மீது அதிக பாசம் கொண்டவை. அவற்றின் பாதுகாப்பில் கூடுதல் அக்கறையுடன் செயல்படும். எங்கு சென்றாலும் முதுகிலும் கழுத்திலும் வயிற்றிலும் குட்டிகளை சுமந்து செல்லக்கூடியது தாய் குரங்குகள். குட்டி குரங்குகள் சுமார் 5 ஆண்டுகளில் முழு வளர்ச்சியை அடைகின்றன. இவை மனிதர்களைப் போன்று விரல் அமைப்பும் தனித்துவம் மிக்க கைரேகைகளும் கொண்டன. ஒரு சில குரங்கு வகைகள் அழியும் நிலையில் உள்ளன. குரங்குகள் மனிதனோடு பழகும் ஆற்றல் கொண்டது. அவற்றின் வசிப்பிடம் அழிக்கப்படுவதால் அவை ஊருக்குள் வந்து அட்டகாசம் செய்கின்றன. அவற்றிற்கு தின்பண்டம் அளிப்பது தவறான செயலாகும். பல சுற்றுலா மையங்களில் குரங்குகளுக்கு உணவளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நாம் அவற்றிற்கு உணவளித்து பழக்குவதால் அதன் வாழ்க்கை நிலை மாறி வருகிறது. இதனால் அவை நம்மிடமிருந்து உணவுப் பொருட்களை எதிர்பார்ப்பதும் பிடுங்கி செல்வதும் வழக்கமாகி வருகின்றன. மனிதர்களை தாக்குவதும் அவ்வப்போது நடைபெறுகிறது. எனவே விலங்குகளை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது அவற்றிற்கும் நமக்கும் நன்மை பயக்கும்.